Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு உயிராய் நினைத்ததை இதுதான் வாழ்க்கை, இதுதான் கனவு, ஆசை, நிம்மதி, சந்தோஷம் என்று எல்லாமாய் இருந்ததை இழந்து தவிக்கிறாயா? எதற்காக இப்படி நடந்தது? இனி நான் எப்பொழுது இதை பெறுவேன்? ஏன் எனக்கு இந்த நிலை என்று குழப்பத்தில் திணறுகின்றாயா? புரிகிறது குழந்தையே, அப்பா காரணம் இன்றி எதையும் செய்வதில்லை. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த உலகில் நீ வாழ வந்த பிறகு எவையெல்லாம் இந்த உலகத்தில் இருந்து பெற்றாயோ அவையெல்லாம் நீ செல்லும் பொழுது உன்னோடு ஒன்றாக வருவதில்லை. இதை நன்றாக தெரிந்திருந்தும் நீ சில பற்றுகளை, ஆசைகளை, அன்புகளை ஒரு சிலர் மனிதர் மீது அதிகமாக வைத்துள்ளாய். அதனால்தான் உனக்கு இந்த நிலை. எதன் மீதும் அதிகமான பாசத்தையும் அன்பையும் வைத்து விடாதே. அது உனக்கு துன்பத்தையும் உனக்கு ஒரு கஷ்டத்தையும் தான் கொடுக்குமே தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் அது சந்தோஷத்தை கொடுப்பது போல இருக்கும். ஆனால் அது உன்னை நீங்காத துயரத்தில் ஆழ்த்திவிட்டு சென்றுவிடும். எதன் மீதும் பற்று வைக்காதே என்று அப்பா கூறுவது இதனால்தான். எல்லோரும் ஒரு நாள் இதிலிருந்து வெளிவந்தே ஆக வேண்டும். இது உனக்கு மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய உயரிய எண்ணங்கள் உடைய, அன்பு உடைய, இதே போல் நேர்மறை எண்ணங்கள் உடைய, பக்தியுடைய, எவ்வளவோ சக்தி உடைய அனைவருக்கும் இது சமம்தான். முதலில் உன் மனதிலிருந்து விரக்தி, துக்கம், கோபம், அகங்காரம் எல்லாம் நீக்கிவிடு. இவற்றிற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் மாறி மாறி வந்து போகும். அவை யாவும் உன் இல்லத்தில் உன் உள்ளத்திலும் தங்கிவிடாதபடி பார்த்துக்கொள். நீ உயிராய் என்று நினைப்பது நாளை உன்னை வெறுக்க வைக்கும் ஒரு நிகழ்வை நிகழ்த்தும். அப்பொழுதும் நீ நினைப்பதை நீ நினைப்பாய், இதையா இவ்வளவு நாள் உயிராக நினைத்திருந்தோம் என்று. இன்று இதில் கஷ்டத்தில் ஆழ்த்தி விட்டதே. அப்படியென்றால் எல்லாம் ஒன்று தான். அன்று அவர் செய்தார், இன்று இவர் செய்கிறார் என்றால் எல்லோரும் ஒரு கட்டத்தில் இதைத்தான் செய்கிறார் என்று ஒரு நாள் உணர்வாய். எல்லோரிடமும் பழகு, எல்லோரிடமும் அன்பு வை, எல்லோருக்கும் நல்லது செய், எல்லோருக்கும் நீயும் அன்பு செலுத்து. ஆனால் ஒரு நாளும் அவர்களது பிடியில் நீ இருக்காதே. அவர்களுக்கு நீ பகடக்காய்களாக என்றுமே இருந்து விடாதே. அப்படி இருந்துவிட்டால் உன்னை தனது தேவைகளுக்காக பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு போக தயாராக இருப்பார்கள். அதனால் தான் கூறுகிறேன், அன்புவே அடிமை ஆகாதே என்று. எப்பொழுதும் மனதில் ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருந்து கொள். அது உன் வாழ்வை உனக்கு ஏற்றாற்போல் செம்மைப்படுத்தி கொள்ள உதவும். அதாவது அடுத்தவர்கள் உன்னை ஆட்டி பார்க்கும் சமயத்தில் நீ உறுதியை காலூன்றி நிற்க உதவி செய். அப்பா நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.